ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பர் ஸ்டார் rajinikanthோட புது படம் பற்றின ஒரு சுவாரஸ்ய தகவல் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் aishwarya rajinikanth இயக்கத்தில் உருவாகி இப்போ திரையரங்கில் வெளியே இருக்கிற படம் தான் lal salaam. இந்த படத்தில் விஷ்ணு விஷால், விக்ராந்த், செந்தில், தம்பிராமையா, கபில் தேவ்னு பல பிரபலங்கள் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க சூப்பர் ஸ்டார் rajinikanth கேமியோ ரோலில் நடித்து பட்டையை கிளப்பியிருக்காரு. படத்தை பார்த்த எல்லாருமே பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, super star Rajini cameo role பண்ணாலும் அவரோட அந்த நடிப்பு அனைத்து தரப்பு ரசிகர்களையும் கவர்ந்திருக்கு. இந்த வயசுலையும் தலைவர் துடிப்பாக ஆட்டத்தை ஆடி இருக்கிறத பார்க்கும்போது அது வேற லெவலாக இருக்கும்னு படத்தை பார்த்தவங்க சொல்கிறாங்க. aishwarya rajinikanth ஏற்கனவே மூணு, வைராஜாவை, சினிமா வீரன்னு படங்கள் இயக்கினாலும் அவர் இப்போ இயக்கியிருக்கிற இந்த lal salaam படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். இந்நிலையில் lal salaam படம் தன்னோட மகள் இயக்கிய நிலையில் அவருக்கு கால்ஷீட் கொடுத்து அந்த படத்தில் கேமியோ ரோல் பண்ணதும் படத்துக்கு மிகப்பெரிய பக்கபலம்னு சொல்லலாம். சூப்பர் ஸ்டார் இதுக்கு முன்னாடி அன்புள்ள rajinikanth, அக்னி சாட்சி படங்களில் கேமியோ ரோலில் நடிச்சிருப்பார். அதுக்கப்புறமா இப்போ lal salaam படத்தில் கேமியோ ரோலில் ப்ளே பண்ணது ரசிகர்கள்ட்ட நல்ல ரீச் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். இந்நிலையில் சூப்பர் ஸ்டார் rajinikanth மீண்டும் இன்னொரு படத்தில் கேமியோ ரோலில் நடிக்க இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதன்படி ரஜினியோட இன்னொரு மகளான soundarya rajinikanth இயக்க போகிற ஒரு படத்தில் கேமியோ ரோலில் நடிக்க இருக்கிறதா கூறப்படுது. soundarya rajinikanth ஏற்கனவே தன்னோட அப்பா rajinikanthஐ வச்சு கோச்சடையான்கிற அனிமேட்டட் மூவியை இயக்கியிருந்தாங்க. அந்த படம் எதிர்பார்த்த அளவு வெற்றி பெறலைனாலும் தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டாரை அனிமேட்டட் மூவியில் பார்த்தது ஒரு வித்தியாசமான அனுபவமாக தான் இருந்துச்சு. படையப்பா, சந்திரமுகி, மஜா, சண்டைக்கோழி உட்பட பல படங்களுக்கு கிராஃபிக் டிசைனராக ஒர்க் பண்ண நிலையில் முதன் முதலாக அவர் இயக்கிய படம் தான் கோச்சடையான். அதுக்கப்புறமா வேலையில்லா பட்டதாரி டூ படத்தை இயக்கியிருந்தார். இந்நிலையில் இப்போது அவர் மறுபடியும் ஒரு படத்தை இயக்க இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்தில் நடிகர் ராகவா லாரன்ஸ் கதாநாயகனாக நடிக்க இருக்கிறதா கூறப்படுற நிலையில் இந்த படத்தில் super star rajinikanth cameo role பண்ண இருக்கிறதாவும் அதுக்காக தனது மகளுக்கு கால்ஷீட் தர ஒத்துக்கிட்டதாகவும் ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ராகவா லாரன்ஸ் சூப்பர் ஸ்டார் ரஜினியோட தீவிர ரசிகர் மட்டும் இல்லாமல் அவரோட சேர்ந்து நடிக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பார். அதனால் இந்த ரெண்டு பேரோட கூட்டணி கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். விரைவில் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. சூப்பர் ஸ்டார் இப்போ வேட்டையன் படத்தோட ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்கார். இதை தொடர்ந்து லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் thalaivar one seventy one படத்தில் நடிக்க இருக்காரு. சூப்பர் ஸ்டாரோட படங்கள் இப்படி வரிசை கட்டி நின்னாலும் இப்போ சூப்பர் ஸ்டார் கேமியோ ரோலில் நடித்து வெளியாகி இருக்கிற lal salaam படம் ரசிகர்கள்ட்ட நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் மறுபடியும் தன்னோட இன்னொரு மகளோட புது படத்தில் கேமியோ ரோலில் நடிக்க இருக்கிற விஷயம் ரசிகர்கள்ட்ட கண்டிப்பாக நல்ல வரவேற்பை பெறும்னு தாராளமாக நம்பலாம்.